Hi friends, welcome back to our channel Salem Ponnu Saranya. தங்க ஆபரணம் ஒன்றும் தேவையில்லை, இந்த நாணயம் போதாதா? ஹாய் ஆரோக்கியராஜ், வாங்க. ஸோ உங்களுக்காக தான் சாரியில் வந்திருக்கேன். பட் மெம்பர்ஷிப் லைவ் போட முடியலன்றனால. ஸோ கண்டிப்பாக மெம்பர்ஷிப் லைவ் 2 டேஸில் அன்லாக் ஆகிடும். ஓகேங்களா? Hi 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 Tamilarasan hi, Rocky bye hi, Arokiyaraj hi hi hi. என்ன பண்ணுறீங்களா? யாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? குட்டி ஜீவா ஹாய், செம்ம அழகு, thank you. நீங்கள் சாப்பிட்டீங்களா பேபி? சாப்பிட்டேன், இப்போ தான் கோயிலுக்கு போனேன். ஸோ யாரெல்லாம் கோயிலுக்கு வந்தீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். டிஓசி வாங்க. ஹாய் அழகி, ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? யா அஃப்கோர்ஸ் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு good news 2 days I am waiting. ஆனால் ஏம்மா Salem Ponnu Saranya, இதுதான் நான் இதான் நம்பலா, உண்மையாக சொல்கிறேன். இதை நான் நம்பலமா, உண்மையாக சொல்கிறேன். எதுக்கு மெம்பர்ஷிப் உண்டா? இருக்குது, மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இருக்குது. 0 to hero hi வாங்க. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, thank you so much. Saree எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ ஆல்ரெடி தீபாவளிக்கு போஸ்ட் போட்டிருந்தேன் இல்லையா, ப்ளவுஸ் நியூ ப்ளவுஸ்ன்னு சொல்லிட்டு ப்ளவுஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாய் டைம் அக்கா, மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, மெம்பர்ஷிப் லைவு. ஸோ கூடிய விரைவில் கூடிய நேரத்தில் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? பொன்ராஜ் மெம்பர்ஷிப்பில் சீக்கிரம் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிவிடுங்க. சாரி சூப்பர், தேங்க்யூம்மா. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? தனிமை ஒன்றை நேரம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இப்போ ஸ்பெஷல் லைவ் இன்னைக்கு என் சண்டே என்ன ஸ்பெஷல்? சண்டே வந்து ஒன்றுமே பண்ணல. இப்போ தான் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். யார் யாரெல்லாம் வந்தீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். டிஓசி ஹாய் வணக்கம் வாங்க. மெம்பர்ஷிப் லைவ் வந்து 9 வரைக்கும் சொல்லுங்களேன். 11 மணிக்கு பார்ப்போம். எத்தனை மணிக்கு மெம்பர்ஷிப் லைவ்? இப்போ மணி எத்தனை? 11 ஆயிடுச்சா? சாரி உன்னால் அழகாக இருக்குது. என்னால் இந்த சாரி அழகாக இருக்குது. இதான் என்னோட தீபாவளி சாரீஸ். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. செம்ம ஸ்டோன் ஒர்க்கு. ஸோ இந்த சாரீ கட்டிட்டு இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். அப்படியே ஒரே ஃபுல் ஸ்டோனு அப்படி இருந்துச்சு சாரீ. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? இருக்குது, வெயிட் பண்ணுங்க போடுறேன். ஸ்பெஷல் லைவ் இருக்கா? இருக்குது விமலஜய். மெம்பர்ஷிப் இன்னைக்கு இருக்கா? மெம்பர்ஷிப் இன்னைக்கு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்க. வணக்கம் sister Sridhar smart guy hi வணக்கம். ஸோ எத்தனை பேர் வரீங்கன்னு தெரியல இல்லையா? இன்னைக்கு எத்தனை பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னு தெரியல இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் சீக்கிரமாக மெம்பர்ஷிப் போட முடியல. அது சரி மாதிரி அது சாரீ மாதிரியே தெரியல, தாவணி மாதிரி இருக்கு. இல்லை இல்லை சாரீ தான், தாவணி கிடையாது. ஸோ ஃபுல் சாரீ ஓகேவா? கேட்க சாரீ ஃபுல்லாக பார்த்து இருக்கே. அப்படியா? மெம்பர்ஷிப் ஓப்பன் ஆச்சு. மெம்பர்ஷிப் இன்னும் ஓப்பன் ஆகலே, ஓப்பன் ஆகலே, வெயிட்டிங் இயர். நாளைக்கு ஒரு நல்ல நியூஸோட வரேன் ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து நாளைக்கு ஒரு நல்ல நியூஸோட வந்து சொல்கிறேன்.
பிரச்சனை இங்க ஓகே ஆயிடுச்சு. மெம்பர்ஷிப் 2 பேரும் நல்ல பிரச்சனை. நீங்க ஓகே ஆயிடுச்சா? எதுக்கு? என்ன கேட்குறீங்க? கையில பஃப் குறைக்கணும். இதுக்கு நான் என்ன பண்றது? பஃப் குறைக்க இது வந்து ஆல்ரெடி ஸோ இப்போ நியூ டிசைன் வந்த மாடல். தெரியுதா? ஸோ அத குறைச்சா நல்லா இருக்காது. டுடே மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? சாப்பிட்டியா? ஹலோ டிஓசி, என்ன நினச்சி பேசிட்டு இருக்கிற? டுடே மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. மணி இப்போ தான் 11 ஆகுது. ஸோ காலையிலேருந்து லைவே நான் போடல. நீங்க சொல்ல போற நியூஸ் எனக்கு தெரியுமே. நீங்க ப்ரெக்னெண்ட்டா இருக்கீங்க. அதானே சொல்ல போறீங்க. அன்னைக்கு இந்த ரிப்போர்ட் பார்த்துட்டு உங்களோட ஸ்மைல் எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன் நான். மெம்பர்ஷிப் 2 டேஸ் முன்னாடி பெய்ட் பண்ண ஓப்பன் ஆகல, ஆகல, ஆகல. இன்னும் ஆகல. சீரியஸா ஆகல. பாலா ஹாய் வாங்க. மெம்பர்ஷிப் ஓப்பன் ஆகலைன்னு சொன்னீங்களே, பிரச்சனை இருக்கா? இல்ல, இல்ல. இன்னும் ஓப்பன் ஆகலம்மா. நான் என்னம்மா பண்ணிட்டோம், ஓப்பன் ஆகல. ஸோ அதுதான் நாளைக்கு சொல்றேன்னு சொன்னேன். ஹாய். கண்டிப்பா நாளைக்கு முடிஞ்சா மெம்பர்ஷிப்ல வந்துருவேன். பார்க்கலாம். ஸோ ஓகேவா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? மெம்பர்ஷிப்ல ஓப்பன் செய்து நீ நல்லா இருமா. சந்தோஷமா சொல்லு. எனக்கு என்ன தங்கச்சியே இல்லை. என் மகளும் இருந்தாலும் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கும். ஓகே. தனிமை ஒன்றே நிரந்தரம். என்ன ஆச்சு? மெம்பர்ஷிப் லைவ் ஓப்பன் செய்து நீ நல்லா இருமா. மைட்ட சொல்லு சந்தோஷமா சொல்லியிருக்க. இல்லை எனக்கு என் தங்கச்சியே இல்லை. என் மகளும் இருந்தாலும் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கும். ஓகே அண்ணா. டுடே மெம்பர்ஷிப் லைவ் இல்ல அப்படிதானே? இல்ல, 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 இல்ல. கண்டிப்பா இருக்கு. அதுக்குள்ள அன்லாக் ஆயிடுதான்னு பார்க்கலாம். இப்ப தானே லைவ் போட்டிருக்கேன். இப்போ டுடே மெம்பர்ஷிப் லைவ் இல்லையா? ஐயோ! நெறைய பேர் சாரில கேட்டீங்க இல்லையா? ஸோ உங்களுக்காக தானே சாரில வந்திருக்கேன். ஏன் அப்படி பண்றீங்க? எல்லாரும் தூங்கிட்டீங்களா? It's wise original யா. இன்னைக்கு நெறைய பேரு யார் யாரெல்லாம் மலைக்கோயில் முருகன் கோயிலுக்கு வந்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பரா இருந்துச்சு. கண்கொள்ளா காட்சியா. ஐயோ! சாமி சொல்லவே முடியல. அவ்ளோ அழகா இருந்துச்சு. ஹாய் வணக்கம். டுடே மார்னிங் ரோட்டு கடையில சாப்பிட்டீங்களா? ஆமா Ajay. Like done okay. Hi hi Ajay, எங்க பார்த்தீங்க நீங்க? வணக்கம். ரமேஷ் கனி ஹாய் வணக்கம்.
Saree super. Thank you. Super சூப்பரா போட்டு போயிட்டு வந்துட்டேன். மெம்பர்ஷிப் சப்ளை இதுதான் பேச போறேன். ட்ரெஸ் சூப்பர் போட்டு இருக்கு. இதுவே நீங்க மெம்பர்ஷிப் லைவா எடுத்துக்கிறோம். சாப்பா சரியா? ஓகே. Hi SK hi. சூப்பரா இருந்தது கோயில்ல. சாப்பிட்டேன். கோயில்ல தான் சாப்பிட்டேன். புளி சாதம். மா நீங்க லவ் மேரேஜா? அரேஞ்ச் மேரேஜா? நாங்க லவ் அண்ட் அரேஞ்ச். ஓகேவா? ஏன் திடீர்னு கேட்குறீங்க? ஹாய் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஆக்சுவலா இன்னைக்கு லைவ் டைமே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எதிர்பார்க்கவே இல்ல. ஓ! நான் வாய் அதிகமா பேசுறேனா? அப்படிலாம் இல்லப்பா. நான் அப்பலாம் வந்து வாய் பேசவே மாட்டேன். இப்பதான் வாய் அதிகமா பேச ஆரம்பிச்சுட்டேன். அழகி ஓகே. ஆரோக்கியராஜ்மா, எனக்கு இன்னும் லைவு நான் தான் சொன்னேன் இல்லையா? நான் என்னைக்கு மானிடேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்றேனோ, அன்னைக்கு தான் அன்லாக் ஃபியூச்சர்ஸ்லாம் நெறைய கிடைக்குங்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன் எப்போ ஆகுதுன்னு சரிங்களா? பேசலான்னு பார்த்தேன். நீங்க தானே செலிபிரிட்டி. யார் இது அஜய்? எங்க பேசலான்னு பார்த்தீங்க? ஹாய் அழகி, ஹாய் தீனா ஹாய் வாங்க வணக்கம். எங்க பார்த்தீங்க நீங்க அஜய்? இனிய இரவு வணக்கம். ஹாய் டி சரண்யா சாப்பிட்டியாடி?
எல்லாம் பொய். Veeran. Hello friends, today membership live இருக்கா? அஜித் ஹாய். எனக்கு இன்னும் ஓப்பன் ஆகலையே, நான் என்ன பண்ணட்டும்? நீங்கள் அனைவரும் நலமா? எல்லாரும் நலக்கா? இல்லைம்மா தமிழரசன், ஓப்பனே ஆகலை. சேனல் இன்னும் மானிட்டேஷனில் இருக்குது, வெயிட்டிங்கில். Thank you பகல் ஸ்பார்க். தேங்க்யூம்மா. சிவா ஹாய். 8th like போட்டிங்களா? Thank you. பொய் தான் ரொம்ப பேசுகிறீங்க. நானா தியாகராஜன்? உங்ககிட்ட பேசி நான் என்ன பண்ண போகிறேன்? வெக்கம் வரும்னு நினச்சேன். எதுக்கு? நீங்கள் அழகாக இருக்கீங்க. நான் இதில் வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்குது? எப்படி இருந்தாலும் பொய் தான் சொல்ல போகிறீங்க. ஸோ இதில் வெக்கப்பட்டா வேற உண்மையாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபீல் ஆகிடும். பொய் தானே? Love you darling. Bala உருட்டு. பரவாயில்லம்மா, நீ இவ்வளோ பேர் வண்டியிலம்மா மலத்தரமாக இருக்க பத்தியா வீரமங்கை, நீ உண்மையிலேயே ஒரு வீரமங்கை. பரவாயில்லம்மா, நீ இவ்வளோ பேர் வண்டியில் மலர் தளராம இருக்க, மனம் தளராம இருக்கனா? பாத்தியா வீரமங்கை, நீ உண்மையிலேயே ஒரு வீரமங்கை. என்ன சொல்றீங்க முத்துக்குமாரனா? நல்லா தூக்கம் வருதா? தூக்கம் வருது. இப்போதான் ரீல்ஸ் எல்லாம் எடுத்தேன் இன்ஸ்டாக்கு. இப்போ ஏன் வெக்கம் வருது? அதான் சொல்லிட்டேனே, நீங்க சொல்றது பொய். ஸோ அதனால தான் வெக்கப்பட்டேன்னு. நம்மியப்பன் 119 மெம்பர்ஷிப் லைவ். நிறைய பேர் 119ல ஒரு நேற்று ஒரு 4 பேர் பக்கமாக இருக்கும் பண்ணாங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் அன்னைக்கு உனக்கு பணம் தந்தேன், உன்னை சரியா சி பொய்யா இருந்தால் வெக்கம் வருமா? 119 ஸ்வாகலாம் இல்லை, ஒரு நாள் போடுறேன். அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு 5 பேர் டேக் பண்ணி போடுறேன், அன்னைக்கு தெரியும், ஓகேவா? ஸோ பாலாவை இன்னிய போகிறதுக்கு நான் டேக் பண்ணவே மாட்டேன். வாங்க ஸ்வாகா, உங்கள் அமௌண்ட்டை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு அவன் அன்லாக் பண்ணால் தானே எனக்கு அது கிடைக்கும். ஏன் இப்படி பண்ணுறீங்க?
அது இன்னும் 2 டேஸ்ல சொல்றேன், ஓகேவா? அப்படி இல்லன்னா அமௌண்ட் உங்களுக்கே ரிட்டர்ன் ஆயிடும். கும்பாபிஷேகம் வீடியோ போடல இன்னும். நாளைக்கு தானே கும்பாபிஷேகம் காலைல 10:30 மணிக்கு. இப்போ கோயிலுக்கு போயிட்டு சாமி பார்த்துட்டு சூப்பரா இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்ல. முருகன் கோயில். இங்க பக்கத்துல இருக்கிற மலைக்கோயில் முருகன் கோயில். தூக்கம் வருது முத்துக்குமார் முகேஸ்வரி. கண்டிப்பா நாளைக்குள்ளார நாளைக்கு காலைல கோயிலுக்கு போகணும். போயிட்டு வந்துட்டு எத்தனை மணிக்கு வருவேன்னு தெரியல. 12 மணிக்கு பக்கமாக வந்தேன்னா உடனே லைவ் போடுறேன், ஓகேவா? 12:30 மணிக்கு எனக்கு அப்டேட் ஆகும். ஸோ அப்போ உங்களுக்கு இனிமேட் பண்ணுறேன். எனக்கு லைவ் மெம்பர்ஷிப்பை அன்லாக் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஓகேவா? சரி, பகல் ஸ்பார்க் ஓகேம்மா. நானும் போய் வீடியோ எடிட்டிங் இருக்குது, கொஞ்சம் பண்ணணும். ஸோ வீடியோ எடிட்டிங் முடிச்சுட்டு அப்லோட் பண்ணணும். அப்புறம் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும். பார்த்துட்டு தூங்குறோம், ஓகேவா? நீங்களும் தூங்குங்க. நாளைக்கு நேரமாக வந்துடுறேன். நாளைக்கு நேரமாக பேசலாம், ஓகே? நான் கண்டிப்பாக நாளைக்கு சொல்கிறேன். 12:30க்கு நான் லைவ் வந்தேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஓகேவா? எதுக்கு ஸ்டாண்டப் கேட்குறீங்க? வேணா இப்படி மிரரில் பாருங்க, தெரியுதா? This is for பார்த்தீங்களா? நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து முருகனை தரிசிக்கிறோம். சூப்பர். குட் நைட் பாலாமா, love you. Dilip Chakravarthy hi. Post போடு, மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா இருந்தா கண்டிப்பாக சொல்கிறேம்மா, ஓகேவா? எதுக்கு கொஞ்ச நேரம். What special in membership live? சரி ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஓகே சலாம், குட் நைட். ஓகேம்மா, குட் நைட். லைக் டானா? ஓகே. கேமரா கொஞ்சம் டவுன் ப்ளீஸ். அக்கா நீங்க சேலமா இல்ல ஒசூரா? நான் Salem Ponnu Saranya. பட் இப்போ ஒசூர்ல இருந்து பேசுறேன், ஓகேவா?
Gonna okay, I am going. Reply பண்ணு. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா? தூங்குறேன். ஹாய்டா தம்பி, வணக்கம். என்ன பண்ற? சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? கோயிலுக்கு போனேன்டா, முருகன் கோயிலுக்கு. நாளைக்கு கும்பாபிஷேகம். போஸ்ட் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு இப்போ தான் வந்தேன். One time stand up please. எதுக்காக ஸ்டாண்ட் அப்? நான் ஒசூர் வந்தீங்களா கோபி கிருஷ்ணா கோவிலுக்கு? Good evening, good night. Chidambaram பொண்ணு ஹாய், வணக்கம். வணக்கம். வாங்க, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? மெம்பர்ஷிப் டைம் சொல்கிறேன், ஓகேவா? ஏவா? சரி, தூக்கம் வருது. நாளைக்கு பேசுகிறேன். நாளைக்கு நேரமாக வந்துடுறேன். பாய், குட் நைட். சத்தியமாக முடியல. ஒசூரில் இங்கே தான், கோவில்கிட்ட தான் இருக்குது வீடு, முருகன் கோயில்கிட்ட. டுடே ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். ஃபங்க்ஷன் சாப்பிட்டேன். சூப்பர். மச்சி வா மச்சி. என்ன மச்சி இப்படி பண்ணுற? எங்கே மச்சி போனீங்க? மச்சி சாரி எப்படி இருக்கு சொல்லுங்க. கீழே விழுந்துடாத பட்டு. சைட் அடிச்சு முடிச்சிட்டியா ஹாஸ்பிட்டல் எல்லாரையும்? என்னைக்குடா வரேன் ஒசூர்? எங்கள் அக்கா பொண்ணுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் நைஸ். அப்படியா? ஓகே. சாப்பிட்டியா மச்சி? எப்படி இருக்கு ஹெல்த்து? ஐயோ, செவனா? உடம்பு தாங்குச்சா? எதுக்குடா, என்ன விஷயம்டா? விஜய் சரண் ஹாய் அம்மா, ஹாய், வணக்கம். ஹெல்த்துக்கு ஓகே. மேட்டூரில் ஃபிஷ் சொல்லி சாப்பிட்டா தான் முடியல. மேட்டூரில் ஃபிஷ் சாப்பிடக்கூடாது. அந்த ஃபிஷ் நல்லாவே இருக்காது. உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடும். நான் ஆல்ரெடி சாப்பிட்டு அனுபவப்பட்டிருக்கேன். ரெமோ ஹாய், வணக்கம். Stand up.
சரி மச்சி பாருங்க. நானும் போய் தூங்குறேன். காலைல ஆத்துக்கார் வேலைக்கு போகணும். ஸோ ரொம்ப கஷ்டம், எந்திரிக்க முடியாது. வெக்கமா இல்லையா? தியாகராஜன், என்னாச்சு உனக்கு? How was your day today? Yeah, சூப்பராக போச்சு. இப்போ தான் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நான் மெம்பர்ஷிப் இன்னும் அன்லாக் ஆகலை. வேணும்னா காமிக்கிறேன், வேணா பார்க்குறீங்களா? ஒரே நிமிஷம். பாப்பா ஃபோன் காமிடா பட்டு. இரு அம்மா தான் காமிக்கிறேன். So I go to membership, ஓகேவா? பிரைட்னஸ். ஸோ பாருங்கள், உங்கள் கண் முன்னாடி தான் போகிறேன். மெம்பர்ஷிப் இருக்கா? என்ன போட்டிருக்காங்க? Your membership unlock a world of benefit. So இன்னும் எனக்கு அன்லாக்கே ஆகலை. இதில் மெம்பர்ஷிப் வீடியோன்னு கொடுத்துருக்குறாங்க. வரேன்டா வரேன்டா. எந்த மெம்பர்ஷிப் வீடியோவை டச் பண்ணால் இன்னும் டச் ஆகலை. தெரியுதா? மெம்பர்ஷிப்பு வீடியோ டச் பண்ணால் டச் ஆகலை, இன்னும் அன்லாக் பண்ணலை. வரேன். அப்படி சாப்பிட்டேன்டா தம்பி. நேற்று எங்கள் அண்ணா கிட்ட பேசும்போது வேக் ஆயிட்டாங்க தான் பேசுமா அவன்கிட்ட. சாப்பிட்டாச்சாக்கா? அது இன்னும் தூங்கலடி. ஏன்டி அவ தூங்கிட்டாளா? சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்துல் மாலிக் வணக்கம், வாங்க. லைக் போட்டா என்ன வச்சா thank you. நல்லா இருக்கியா மச்சான்? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? தூக்கம் வருது, நானும் போகிறேன். நாளைக்கு பேசலாம், ஓகேவா?
இப்பதான் சொன்னேன். அப்புறம் நான் வேற என்ன பண்ணட்டும்? நான் நல்லா இருக்கேன். ஓகே, நீ சாப்பிட்டியா மச்சி? நாளைக்கு live timing. Thank you. Today Murugan கோயிலுக்கு போனேன் சொன்னேன். ஆமாண்டா, இங்கே தான் பக்கத்தில் புதுசா. So beautiful. Thank you. நாளைக்கு அன்லாக் ஆகிடும்னு நினைக்கிறேன். தியாகராஜன், உங்கள் அமௌண்ட்டை நான் எடுத்துக்கிட்டு பெரிய லட்சாதிபதியாக ஆகிறேன்னு நினைக்காதீங்க. உங்கள் அமௌண்ட்டை நான் எடுத்துக்கல. சத்தியமாக என் சேனல் மானிடேஷனே ஆகலை. ஸோ காமிக்கிறேன், வேணா வெயிட் பண்ணுறீங்களா? காட்டுறப்பட்டு வரேன். சேனல் இன்னும் மானிடேஷனே ஆகலை. ஓகேவா? இன்னும் 2 டேஸ் வெயிட்டில் தான் நான் சொன்னேன் இல்லையா? அப்போ நிறைய ரீல்ஸ் போடுவேன், வீடியோ. ஓகே மச்சான், குட் நைட், பாய். ஓகேம்மா மச்சான், குட் நைட். நல்லா இருக்கீங்க. நல்லா நல்லா இருங்க. நான் நல்லா இருக்கணுமா? உங்கள் காசை வச்சு நான் நல்லா இருக்க வரேனா? எவ்வளோ அமௌண்ட் சென்ட் பண்ணீங்க? அப்போ நிறைய எனக்கு அந்த அமௌண்ட்டு ரிட்டர்ன் ஆச்சுன்னா கூட அந்த அமௌண்ட்டை எடுத்து உங்களுக்கு நான் ஜிபேலேயே போட்டு விட்ருவேன். ஆனால் எனக்கு ரிட்டர்ன் ஆகாது. என்னைக்கு அன்லாக் பெனிஃபிட்டை ரிலீஸ் பண்ணுறானோ, ஸோ அன்னைக்கு அந்த அமௌண்ட்டு அவங்களுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு மெம்பர்ஷிப் போட முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கேளு மச்சி, நான் சென்ட் பண்ணிடுறேன். ஓகேவா? வித்தின் 1 மினிட். அமௌண்ட் கேளு மச்சி, நான் சென்ட் பண்ணிடுறேன். எவ்வளோ அமௌண்ட்டு? தியாகராஜன் உங்களை தான் கேட்குறாங்க பாருங்கள். எவ்வளோ தியாகராஜன் தானே? எவனோ ஒருத்தன் கேட்டானே. தியாகராஜன் நல்லா இருங்க. எவ்வளோ அமௌண்ட்டு சொல்லுங்கள். உங்கள் அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுறாங்க. எனக்கு வரவே இல்லை. வந்தால் தானே. மாரி ஹாய், வணக்கம். மெம்பர்ஷிப் ஐயாங்க ப்ளீஸ். ஓகே. சொல்லுங்க தியாகராஜன். கோவிலுக்கு போனோமா?
சொல்லு. சிபி சந்தோஷ்குமார் இல்லை, கார்த்திக் இல்லை, ஏதோ ஒன்று ஒன்றில் பணம் சென்ட் ஆகும். நம்பர் சொல்லு, சொல்ல சொல்லு. சிபி சந்தோஷ்குமார் இல்லை, கார்த்திக்ல ஏதோ ஒன்றில் பண்ண பணம் சென்ட் ஆகும். உங்களுக்கு தான் பார்த்தீங்களா தியாகராஜன்? ஆமாம்மா, இன்னைக்கு கும்பாபிஷேகம். கோவில் பிரசாதம் என்ன? புளி சாதம், சுண்டல், மிளகு சாதம். இல்லை, டிஃபன் இல்லை, கோயிலுக்கு போய் சாப்பிட்டு வந்தேன். எங்கே போனீங்க? இருக்கீங்களா இல்லையா? Welcome வாங்க அண்டோனி. சரி ஓகே மச்சி, அவங்க சொல்கிற மாதிரி இல்லை, நானும் கிளம்புறேன். நாளைக்கு பேசலாம் சரியா? பாய் மச்சி, take care of, good night. கண்டிப்பாடா. சரி மச்சி, பாய். ஓகேம்மா, பாய். கண்டிப்பாக சொல்கிறடா தம்பி. பாய்டா இருக்கேம்மா. நாளைக்கு ஒரு நல்ல நியூஸோட உனக்கு மெசேஜ் பண்ணுறேன், ஓகேவா? Thank you ரமேஷ்மா, bye, good night.